உண்மையான அன்பு, உண்மையான பக்தி, அதற்கு எல்லை கிடையாது, வரையறை கிடையாது. உண்மையான அன்பு உணர்வுபூர்வமான அன்பாக இருக்க வேண்டும். அதுதான் அந்த இடத்துல முக்கியம். அது இருந்துருச்சு அப்படின்னா அந்த இறைநிலை அப்படிங்கிறத எளிதாக நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அவ்வளவு சாதாரண விஷயமும் இல்லாதது தான். இருந்தாலும் நம்மால் முடியாது என்பதும் கிடையாது அப்படிங்கிறதும் இந்த இடத்துல உண்மையான ஒரு விஷயம்தான். உண்மையான அன்பு செலுத்தும் போது அதற்கான அன்பு திருப்பி கிடைக்கும் போது இருக்கின்ற சுகமானது அலாதியானது. அது உறவுகளிடையே கிடைக்கும் போதே கூட நம்ம அவ்வளவு ஆனந்தப்படுகின்றோம். இறைவனிடமிருந்து அவ்வாறு ஒரு அன்பு கிடைக்கிறது என்றால் அது அதி அற்புதமானதாக இருக்கும். அதை நாம் உணர்ந்து கொள்ளும் பொழுது அந்த உணர்வுகள் வந்துட்டு மேலோங்கி இருக்கும், அனைத்திற்கும் மேலானதாக இருக்கும். அதை அனுபவிப்பது தான் ஒவ்வொரு பிறவியின் கடமை அல்லது உரிமை அப்படிங்கிறதையும் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்கின்ற இந்த வாழ்க்கையானது அர்த்தமுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்.
எவ்வளவுதான் பக்தி செலுத்தினாலும் தன்னுள் உள்ள இறைவனை அறிய முடியவில்லை அப்படிங்கிறவங்க ஒரு விதம். இன்னொரு பக்கம் எந்த முயற்சியுமே செய்யலை, அதனால நான் இறைவனை உணர முடியவில்லை அப்படிங்கிறவங்க ஒரு பக்கம். இறைவனை உணர்ந்து தேஜசுடன் திகழ்பவர்கள் ஒரு புறம். இப்படி பல விதமாக இருப்பதற்கான காரணம் அப்படிங்கிறது நமக்கு நாமே எடுக்க வேண்டிய முயற்சியை குறிப்பதாக எப்பொழுதுமே இருக்கும். இப்ப தங்கத்துகள் அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லா தெரியும். இப்ப சுரங்கங்கள்ல இருக்கு அப்படின்னா அந்த சுரங்கத்துல இருக்கிறது தெரியாம நம்ம காலில் கூட போட்டு மிதிப்போம். அந்த இடத்துல சுரங்கம் இருக்குன்னே தெரியாம. அப்ப அந்த தங்கத்தோட தன்மை மாறிடுமா? கிடையாது. ஆனா அந்த தங்கத்துகளையெல்லாம் எடுத்து நெருப்புல போட்டு உருக்கி அதை அச்சு வார்க்கும் பொழுது அதை நம்ம தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ரொம்ப பெருமையா கொண்டாடக்கூடிய அளவுக்கான மதிப்பை பெறுகிறது. அதே போலதான் இந்த கறிக்கொட்டை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி கறிக்கொட்டை பார்க்கறதுக்கு கரு கரு கருன்னு தன்னிலை அப்படியே மாறாம இருக்கும். ஆனா ஒரு காலகட்டத்தில் அது நெருப்போடு சேருகிறது, நெருப்போடு இணைந்து விடுகிறது அப்படிங்கும் போது அப்படியே தக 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 தகன்னு தேஜஸோடு இருக்கும். அதோட ஒளியே பார்த்தீங்க அப்படின்னா வித்தியாசமானதாக இருக்கும். இப்படித்தான் நம்மளுமே சாதாரண உலக சுகபோகங்களில் மாட்டிக்கொள்ளும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய இன்பங்கள், நிலையற்ற இன்பங்களையெல்லாம் நிலையான இன்பங்களாக நினைத்து அதில் உழண்டு கொண்டு இருக்கும் பொழுது நல்ல கறிக்கொட்டைக்கு ஒப்பானவர்களாகவே இருக்கின்றோம். பணம், காசு, பேரு, புகழ் இந்த மாதிரி கிடைச்சிட்டா மனித எதையோ சாதிச்சத மாதிரியான ஒரு எண்ணம் மனதுக்குள் தோன்றுகிறது அல்லவா? அப்பொழுதுமே நாம் கறிக்கொட்டைகளாகவே இருந்து விடுகிறோம். தங்கத்துகள் போல, மண்ணில் கலந்திருக்க தங்கத்துகள் போலயே இருந்துடும்.
எப்ப அது நெருப்போடு ஐக்கியமாகிறதோ, தங்கத்துகளாகட்டும் அல்லது இப்ப கறிக்கொட்டையாகட்டும், ரெண்டுமே அப்படித்தான். எப்ப அது நெருப்போட ஒன்றி விடுகிறதோ, ஐக்கியமாகிறதோ, அப்ப அது தனக்குள்ள பெருமையை உணர்ந்து கொள்கிறது. அதே போல தேஜஸ், அந்த ஒரு உருவம் சொல்லுவாங்களே, தேஜஸ் வடிவமா மாறுது. அப்படியே பார்ப்பதற்கே ஒரு ரம்யமான நிறமாக மாறுகிறது, ஒளிரக்கூடிய தன்மையை பெறுகிறது. அப்படித்தான் மனிதர்களுமே பார்த்தீங்கன்னா தனக்குள்ள ஒளிந்திருக்கின்ற இறைவனை கண்டறியாமல் இருந்தால் நம் வாழ்க்கையே என்னமோ ஒரு கண்ணை கட்டிக்கிட்டு காட்டுக்குள்ள போன மாதிரி, எதையோ சாதிச்சிட்ட மாதிரியான ஒரு போலியான பிம்பத்தை தான் நம்மால் ஏற்படுத்தி கொள்ள முடியுமே தவிர, உண்மையான இன்பம் அப்படிங்கிறத, நிலையான வீடு பேறு இன்பம் அப்படிங்கிறத நம்மளால உணர்ந்து கொள்ளவே முடியாது. அப்ப வரலும் எப்ப நம்ம இறைவனை உணர்ந்து கொள்ளாமல் இருக்கிறோமோ அது வரலும் உள்ளிருக்கின்ற சிவமானது சவம் போலதான் இருக்கும். நம்மளை பார்த்தா கறிக்கொட்டை மாதிரியே தான் இருக்கும். ஒண்ணுமே பார்ப்பதற்கு ஒரு வித்தியாசமானதாகவோ தேஜஸோடையோ இருப்பதற்கு இல்லை. எப்ப சுய முயற்சியின் காரணமாக நாம் இறைவனை தேட ஆரம்பிக்கின்றோமோ, இறைவன் நமக்கு பல வழிகளை காட்டுகின்றார். அவ்வாறு பல வழிகளை காட்டும் போது நெருப்பு வயப்பட்ட போல் நம்முடன் அவர் இணையும் பொழுது நம்முள் இருப்பவர் வெளிப்படுகின்றார். அவ்வளவுதான். நம்முடன் இணைவது என்றால் என்ன? நம்முள் இருப்பவர் வெளிப்படுகின்றார். அப்படிங்கும் போது ஜுவாலையாக, தீபமாக, இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு தரிசனமானது கிடைக்கிறது அப்படின்னா நம்மளும் தேஜஸ் வடிவமா மாறுவோம். ஒளிக்கின்ற சிவத்தை உணர்ந்து கொள்வோம். அது வரலும் சவமா இருந்த நம்ம சிவத்தை அப்பதான் உணர்ந்து கொண்டு சிவமாக மாறுவோம். அப்ப நமக்குள்ள இருக்கிறவரை தேட வேண்டும். எப்பவுமே ஆசிரியரை பொறுத்தளவு பிள்ளையார் சொல்லி போட்டு அதுக்கு மேல பாடத்தை எப்படி படிக்கணும், என்ன பண்ணணும்னு தான் சொல்லி தருவாங்க. அதற்கான பயிற்சிகளை முறையாக வீட்டில் மேற்கொள்கிறார்கள் குழந்தைகள் அப்படிங்கும் போது அவங்க கல்வியில சிறந்து விளங்குவது போல ஞானாசிரியரும் அப்படித்தான். எந்த வழி என்பதை சூட்சமமாகவோ மறைமுகமாக சொல்கின்றார் என்றால் அதை உணர்ந்து கொண்டு அதன் பின்னர் அவர் காட்டிய வழியில் நாம் பயிற்சிகளை மேற்கொள்ளும் பொழுது, அதாவது தியானம் செய்யும் போது ஒரு நிலைப்பாடு மனதை கொண்டு வந்து அதில் சிவத்தை நிறுத்தும் பொழுது, இன்னும் பிராணாயாமம் போல யோக பயிற்சிகளை கற்றுக்கொள்ளும் பொழுது பல வழிகள் இருக்கின்றன. அதில் உங்கள் ஞானகுரு உங்களுக்கு என்ன எடுத்துரைத்தாரோ அதோட ஆழமான கருத்தை உணர்ந்து கொண்டு, ரொம்ப முக்கியமான விஷயம் அதுதான், அதோட ஆழமான கருத்து அவர் என்ன கூறினாரோ அதன்படியே எடுத்துக்கொண்டு அந்த பயிற்சிகளை முறையாக மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பா உங்களுள் இருக்கின்ற சிவத்தை நீங்கள் உணர முடியும். அதன் வாயிலாக நீங்கள் ஜொலிக்க முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்.